இன்றைக்கி Pulicha Keerai Thuvaiyal தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு கட்டு புளிச்சக்கீரையை எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி அதை நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அதில் கீரையை போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். நம்ம வந்து அந்த கீரை வந்து செம்புளிச்சையாக இருந்ததுன்னா ரொம்ப புளிப்பாக இருக்கும். நான் இன்றைக்கி அந்த செம்புளிச்சைன்ற கீரை தான் எடுத்திருக்கேன். அது வந்து நல்லா புளிப்பாக இருக்கும். நம்ம தண்ணியை வடிச்சிட்டு மறுபடியும் வேணும்னா நம்ம பச்சை தண்ணியை ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி புழிஞ்சு எடுத்து வச்சுக்கணும். இந்த தண்ணியை வந்து நம்ம ஏதாவது பாத்திரத்தில் கப்பு ஏதாவது இருந்ததுன்னா நம்ம ஊற்றி வச்சோன்னா அது கப்பெல்லாம் எடுத்துரும். அப்புறம் நான் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வெந்தயம், வரமிளகா, பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாம் எடுத்து நல்லா வதக்கிட்டு அதுக்கு தேவையான உப்பு போட்டு நான் வந்து இன்றைக்கி மிக்சியில் அரைக்கலை, செக்கில் தான் அரைச்சிருக்கேன். நம்ம வந்து மிக்சியில் அரைக்கிறத விட நம்ம வந்து வீட்டில் இருக்கக்கூடிய செக்கில் அரைச்சோன்னா இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அதனால் நான் வந்து இன்றைக்கி செக்கில் தான் அரைச்சேன். அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றி கடுகு, கறிவேப்பிலை, வரமிளகா போட்டு நல்லா தாளித்து எடுத்து வச்சிட்டேன். அதுக்கப்புறம் அதில் வந்து பச்சை வெங்காயத்தை தட்டி போட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து புளிச்சக்கீரை ரொம்ப பிடிக்கும். உங்கள் யார் யாருக்கு புளிச்சக்கீரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.